Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி டைலரிங் சம்மந்தமான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மக்கிட்ட வந்து இந்த ஒரு மூணு விஷயம் மட்டும் நம்ம கரெக்டாக வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தையல் தொழிலில் பணம் வந்து சம்பாதிக்க முடியும். எந்த மெத்தடு அப்படிங்கிறது தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அந்த மூணு மெத்தடு அப்படின்னு தானே நீங்களும் நினைக்கிறீங்க. ஒரு பே இதில் வந்து மறைக்கிறதுக்கு எந்த விஷயமே கிடையாது, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து என்ன வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மெயினான விஷயம். நமக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் வரணும். ஆர்டர் வந்தால் தான் நம்மளால் வந்து அந்த தொழிலை வந்து செய்ய முடியும். ஆர்டர் வந்து எப்படி வர்றது, வர வைக்கிறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து கேள்வியாக இருக்கும். ஆர்டர் வர்றவங்களுக்கு ஒரு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த டாபிக் வந்து நம்ம அதை பார்க்கலாம். ஆனால் ஆர்டர் வராதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இப்போ வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக நம்மக்கிட்ட வந்து நிறைய வழிகள் வந்து இருக்குது. ஒரு வந்து நீங்கள் விசிட்டிங் கார்டு அடித்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா பிட் நோட்டீஸ் மாதிரி அடித்து நீங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் வச்சுருக்குறோம், நாங்கள் த தையல் தொழில் செய்கிறோம், அதில் வந்து என்னென்ன நம்ம வந்து செய்கிறோமோ எல்லாத்தையுமே வந்து ஏ டு செட் அந்த மாதிரி வந்து போட்டு நம்ம வந்து போடலாம். இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது வந்து ஆஃபர் அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து தெரிய ப தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு நாலு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல அஞ்சு ப்ளவுஸ் வந்து தைச்சிங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் ஃப்ரீயாக தைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து கா நம்ம வந்து ப்ரைஸ் வந்து டேக் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் வந்து ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் வந்து நாலு ப்ளவுஸ் நீங்கள் நூறுரூபா ப்ளவுஸ் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு எண்பது ரூபாய்க்கு தைச்சி தரோம், ஒரு குறிப்பிட்ட கால சலுகை அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ரெகுலராக கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வேல்யூ இருக்காது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம போடும்போது அப்போ நிறைய பேருக்கு அது வந்து ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து தொழில் வந்து செய்யலான்னு இப்போ வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தீபாவளி டைம் வந்து ஒரு நல்ல ஒரு டைம் அப்படின்னே வந்து சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து தீபாவளி டைமில் நமக்கு வந்து எவ்வளோ சுமாராக நம்ம தைக்கிற கடைங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கும் வந்து வேலை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நமக்கு அந்த டைமில் நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எங்கே நம்ம ரொம்ப சந்தில் அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கூட நம்ம வந்து நம்மளை தேடி கொண்டு வந்து துணி கொண்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமே அந்த கஸ்டமரை ரெகுலர் பண்ணுறது நம்மளோட கையில் தான் வந்து இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் வந்து நீங்கள் நிறையா வந்து ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நமக்கு எடுத்தோடனே வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படி சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை மட்டுமே நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இல்லைன்னாலும் ஃப்யூச்சரில் வந்து நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட் மட்டும் வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து இதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்காதீங்க. எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். உடனே கிடைக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் நே கொஞ்சம் தள்ளியாவது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கொஞ்சம் நாள் கழிச்சாவது அதோட பலன் வந்து கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த எ- எந் எந்த ஒரு இதையுமே வந்து நீங்கள் அப்படி வந்து விட்டுறாதீங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்க, உங்களுக்கு வீட்டில் இருந்து வேலை வரல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கடை பார்க்கலாம். ஏன்னா கடைங்கிறப்ப நமக்கு நிறைய பேர் வந்து தெரிய தெ நம்மளை வந்து தெரிஞ்சுப்பாங்க. தெரிய அப்போ வந்து நமக்கு இன்னுமே நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வீடு அப்படிங்கிறப்ப நம்ம தைச்சி கொடுக்குறவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி தான் வந்து வருவாங்க கஸ்டமர்ஸு. ஆனால் கடை அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டில் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்து ஆர்டர் வரல அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து கடையில் ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு வீட்லேயே போதுமான அளவுக்கு வருது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே வந்து வேலை செய்யலாம். இப்போ இது எல்லாமே வந்து பண்ணி நம்ம வந்து கஸ்டமர்கிட்டருந்து ஆர்டர்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அந்த ஆர்டர்ஸ் வந்து எடுக்கிறப்ப அதில் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஆர்டர்ஸை சரியான டைமுக்கு கஸ்டமருக்கு கொடுக்கறதே கிடையாது. அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ ரீசண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா என்கிட்டயே கூட நிறையா பேர் வந்து சொல்லி சொன்னது வந்து ஒரு நம்ம சேலம் சைடு தான். அந்த ஒரு டைலர்கிட்ட வந்து பர்டிகுலர் டைலர், நம்ம வந்து அவங்க பேர் சொல்ல விரும்பல, அவங்கள்ட்டெல்லாம் கொடுத்து ரொம்ப டைம் ஆகுதாம். ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து ஆகுதாம். ஆள் எல்லாமே நிறையவே வந்து போட்டு ஸ்டிச் பண்ணுறாங்க. பண்ணும்போது ஆனால் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வாங்குறப்ப அவங்கனாலையுமே வந்து முடித்து கொடுக்க முடியாமல் போயிடுது. த்ரீ மந்த்ஸ் ஆச்சு கொடுத்து, இன்னுமே வந்து வாங்கலை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் தயவு செஞ்சு வந்து பண்ணாதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. அந்த பெரிய டைலர் கடையாக இருந்தாலுமே வந்து அவங்கனால முடித்து கொடுக்க முடியும் அப்படின்னா அவங்க அதை வந்து வாங்கலாம். வாங்கி வச்சுட்டு கொடுக்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சுட்டு ஆர்டர் வர வர அதை மட்டும் செஞ்சிட்டே இருந்தால், பெண்டிங் இருக்கிறது எல்லாமே அப்படியே வச்சுருந்தா, நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் இருபது நாள் வந்து டைம் எடுத்துக்கலாம். ஒன் மந்த்து த்ரீ மந்த்து அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அதிகம். அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு போட்டு நம்ம வந்து ஒர்க்கை வந்து பார்த்துக்கணும். அதுதான் வந்து ஒரு மெயினான விஷயம். இப்படியே போக போக நாள் ஆக ஆக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அவங்க மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை வந்து போயிடும். ஆர்டர்ஸ் வந்துட்டு தான் இருக்கும், வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அந்தளவுக்கு வந்து முதல் அளவுக்கு நம்பிக்கை வந்து இருக்காது. அவங்கள்ட்ட கொடுத்தா லேட் ஆகும்பா அப்படிங்கிறது. ஒரு நல்ல விஷயம் பரவுறதுக்கு தான் வந்து லேட் ஆகும். அதுவே வந்து ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னா அது ரொம்பவே வந்து சீக்கிரமாக பரவிடும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன்.
எப்பயுமே பாசிட்டிவான எண்ணங்கள் பரவுறதுக்கு ரொம்ப லேட்டு. அதுவே வந்து நெகட்டிவாக வந்து யாராவது யாரையாவது பற்றி சொன்னாங்க அப்படின்னா அது சரு சரு சருன்னு வந்து நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், அதில் வந்து பார்த்திங்கன்னா அது லாஸ்ட்டாக போய் சேர் சேர்றப்ப அது வந்து எப்படி சொல்கிறது, அது தலை சீவி பூ வச்சு பொட்டு வச்சு அந்த மாதிரி வந்து போய் வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான். அதனால் வந்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து ஆர்டர் வாங்கும்போதே நீங்கள் வந்து பார்த்து எப்போ வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டென் ஆர் பத்து நாள் அல்லது இருபது நாளைக்குள்ளார முடித்து கொடுக்குற மாதிரி வந்து பார்த்து நீங்கள் ஆர்டர் வந்து வாங்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் வந்து ஒரு வீட்டிலேருந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க அதிகமாக வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா தைச்சு கொடுத்தா சரியாக காசு வர்றதே கிடையாது. இந்த மெயினாக இந்த மூணு விஷயத்த மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த தையல் தொழிலில் பணம் வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து எப்படி வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது, இது எல்லாத்தையும் வந்து எப்படி நம்ம வந்து கொண்டு போகிறது அப்படின்னு தான் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியறது கிடையாது. கஸ்டமர் எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு தெரியல, எப்படி ஆர்டர்ஸ் பிடிக்கிறதுன்னு தெரியாது. தைச்சு கொடுத்தா வந்து அதை வாங்கிட்டு நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து அவங்களுக்கு டைம் சொல்லிட்டு தைச்சு கொடுக்கறது அந்த மாதிரி தான். நான் வந்து துணியை எப்பயும் கஸ்டமர்கிட்ட வாங்கின உடனே உங்களுக்கு எப்போ வேணும் அப்படின்னு தான் வந்து கேட்பேன். உங்கள் நீங்கள் எப்போ கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்கம்பாங்க, இல்லை உங்களுக்கு எப்போ வேணும்னு சொல்லுங்கள், நான் அப்போ கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லி சொல்லுவேன். என்னோடய சாய்ஸ்க்கு நான் எப்பயுமே போக மாட்டேன். அவங்களுக்கு எப்போ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. இப்போ வரையுமே ஒரு சில கஸ்டமர் தான் வந்து எனக்கு இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்கள் அப்போ தைச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. அதையும் வந்து ஒரு ஒன் வீக்குள்ளார நான் முடிச்சு கொடுத்துற மாதிரி தான் வந்து பார்ப்பேன். ரொம்ப ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா தான் ஒரு பத்து நாள் பக்கம் அந்த மாதிரி வந்து தள்ளி போகும். மற்றபடி வந்து ஒன் வீக்குள்ளார வந்து நான் எல்லா ஆர்டர்ஸுமே முடிச்சு முடிச்சு அப்பப்போ வந்து நான் கொடுத்துருவேன். ஏன்னா அதை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவங்க வாங்கினாலும் சரி வாங்கலைனாலும் சரி நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ அது எப்பயா இருந்தாலும் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து வரதான் போகுது. அதனால் அது கேட்குறப்ப நம்ம தைக்கிறதுக்கு பதிலாக நம்ம அப்படியே வந்து கேட்டாலும் கேட்கலனாலும் எல்லாத்தையும் தைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ஒர்க்கு நமக்கு தான் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா எந்த டைமில் சடனாக நமக்கு வந்து வேலை அதிகமாக வரும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்ல முடியாது. திடீர்னு இருந்திருந்தாப்புல வந்து வேலை அதிகமாக வரும், திடீர்னு இருந்திருந்தாப்புல வந்து கம்மியாகும். அந்த மாதிரி வேலை கம்மியாக இருக்கிற டைமில் மட்டும் நமக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து எனக்கு, என் பொண்ணுக்கு, எங்கள் அத்தைக்கு, அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றது. இப்போ இந்த ப்ளவுஸோட முக்கால்வாசி ஒர்க் வந்து முடிஞ்சுது. நீங்கள் அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வந்து கொடுக்குறப்ப நீங்கள் வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுங்க, அமௌண்ட்டு வந்து கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து சரி பாவம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கடைசியாக நமக்கு தான் வந்து அது பெரிய தொந்தரவாக வந்து முடியும். யாரையுமே வந்து நம்பவே கூடாது. அது இல்லாமல் நம்ம செஞ்ச வேலைக்கு நம்ம வந்து அமௌண்ட்டு வந்து வாங்குகிறோம், அவ்வளோதான். கஸ்டமர்கிட்ட வந்து ட்ரெஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறது, இவ்வளோ ரேட் ஆகுது, இவ்வளோ அமௌண்ட் ஆகுது, கொடுத்து விடட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறது, இல்லை எடுத்துகிட்டு வர்றதா, அந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறது. ஏன்னா நம்ம வந்து மா அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் நம்ம வந்து போனோம் அப்படின்னா, நான் இன்னும் ரெடி பண்ணல, நான் வந்து இவ்வளோ தான் அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லுவாங்க. அப்பயுமே வந்து ஒரு சில கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான் அமௌண்ட் இருக்குது, நான் மீதி வந்து அப்புறம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் அந்த அந்த காசுக்கு உண்டான துணியை மட்டும் வந்து கொடுத்துட சொல்லி சொல்லிடுவேன். இல்லைன்னா வந்து நீங்கள் மீதி வந்து அதை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்றது. அப்போ ஒரு சில கஸ்டமர் வந்து என்னம்பாங்க, நாங்கள் எவ்வளோ நாளாக உங்கள்கிட்டயே தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்குறோம், எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு டைமுமே நம்ம தைக்கிறதுக்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும்தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. எச்சா எதுவுமே நமக்கு எதுவுமே வந்து கொடுக்கறது கிடையாது. அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ண தேவையே கிடையாது. இருந்தாலும் நம்ம ஏதோ அவங்க அவங்க வந்து நமக்கு போனால் போகுது அப்படிங்கிற மாதிரி வேலை தர மாதிரியும், நம்ம அது வந்து செஞ்சு தான் வந்து நம்ம வந்து எல்லா வேலை எல்லா செலவுகளும் சமாளிக்கிற மாதிரியும் தான் அவங்க வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சில கஸ்டமர்கிட்ட வந்து நான் இப்படி தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஏன் அப்பயும் சில கஸ்டமர்ஸ் போவாங்க, போ போயிடுவாங்க. போகிறவங்கள பற்றியெல்லாம் வந்து எதுவுமே நான் வந்து கவலைப்படுறதே கிடையாது. நமக்கு இருக் ஒரு நாலு கஸ்டமர் அப்படின்னாலும் கரெக்டான கஸ்டமராக இருந்தாங்கன்னாவே வந்து போதும் அப்படின்னு தான் வந்து மெயினாக வந்து நினைக்கிறது. அதுக்காக தான் வந்து சொல்லி சொல்கிறது. போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எப்படி அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ் டைலர் கிடைக்கிறாங்களோ அதே மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர்ஸும் வந்து கிடைப்பாங்க. நம்ம நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நமக்கு கஸ்டமர்ஸும் வந்து வருவாங்க. இவங்க போகிறாங்க, நமக்கு வந்து அதுக்கப்புறம் வேலை எதுவும் சரியாக வராது அப்படின்னு மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு வந்து நினைக்க வேண்டாம். நிறைய பேர் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி தாட் வந்து இருக்க தான் செய்யும். ஆரம்பத்தில் எனக்குமே இருந்தது. ஆனால் நம்ம நமக்குன்னு கொஞ்சம் ரூல்ஸாவது வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப மோசமாக வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் தைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப இளக்காரமாக வந்து தெரியும். அதனால் ஒரு சில ரூல்ஸாவது உங்களுக்குன்னு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. யாருக்கும் வந்து அமௌண்ட் வாங்காமல் வந்து துணி வந்து கொடுக்காதீங்க. இல்லைங்க கோச்சிக்காதீங்க, அந்த மாதிரி யாருக்கும் கொடுக்கறதில்ல, நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. அவங்க அதுக்கப்புறம் தைச்சா தைக்கிறாங்க, தைக்காட்டி வந்து போகிறாங்க. அதனால் வந்து நமக்கு ஒன்றும் வந்து பிரயோ ஒரு இதுவுமே வந்து கிடையாது. நம்ம பண்ணுற ஒர்க் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமௌண்ட் வரும், நம்ம அந்த அமௌண்ட்டுக்கு இந்த செலவு பண்ணலாம் அந்த செலவு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நார்மலாக எல்லா லேடிஸுமே வந்து பண்ணுறது. எதுக்காக வந்து அவங்க ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்க? அதில் வர இன்கம்காக தான். அந்த இன்கமே சரியாக வரல அப்படின்னா அவங்களுக்கு அந்த தொழில் செய்ய ஆசை வருமா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்கம் சரியாக வர ஆரம்பிச்சுது அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் வந்து அந்த தொழில் மேலே ரொம்ப ஆசையாகும். நம்ம இன்னும் நிறையா ஆர்டர்ஸ் பிடிக்கணும், நம்ம இன்னும் நிறையா வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், நிறையா கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்குள்ளார ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடும். இந்த மூணு டாபிக் தான் வந்து நான் உங்களுக்கு இன்னையோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது வந்து நம்ம வந்து ஒரு பத்து பேருக்கு தைச்சி கொடுத்துருப்போம், ஒம்பது பேர் சரியாக இருக்குதுன்னு இருப்பாங்க, ஒருத்தர் மட்டும் வந்து சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க, ஏதாவது மிஸ்டேக் சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுத்தமாக அப்படியே வந்து உடஞ்சிருவோம். நம்மளை வந்து ஒரு பத்து ஒம்பது பேர் நீங்கள் நல்லா தைச்சிருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொன்னப்போ நமக்கு வந்து இல்லாத ஒரு சந்தோஷம். ஆனால் ஒரே ஒருத்தர் நம்ம நல்லா தைக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப சேடாயிரும். அதனால் வந்து அதை நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. இனிமேல் இந்த தொழிலே வேணாம், நான் வந்து இந்த தொழில் செய்யலை, எனக்கு தைக்க வரல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து போயிடுவோம். அந்த மாதிரி தயவு செஞ்சு வந்து நீங்கள் எதுவுமே வந்து நினச்சிக்காதீங்க. சரியாக வரலையா அவங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. ஒரு ப்ளவுஸுக்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அப்பையும் சரியாக வரலையா இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்களே அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க வந்து திரும்ப திரும்ப சரியில்லைன்னாலும் நம்மக்கிட்ட கொடுத்தாலும் நம்ம அவங்களுக்கு, நான் அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஏதாவது வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் எவ்வளோ தான் நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும், இல்லை ஒரு வேளை அவங்களுக்கு அந்த மாதிரி கூட இருக்கலாம், நான் செட் ஆகிறது தைக்காமல் அவங்களுக்கு சரி வராமல் கூட இருக்கலாம். அதனால வந்து அவங்களையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவங்களோட துணி காசு, அந்த ஸ்டிச்சிங் காசு எல்லாமே வேஸ்ட்டு தான் ஆகுது. அதனால வந்து இல்லைங்க வேலை இருக்குது முடியாது அப்படின்னு நான் அவாய்ட் பண்ணிடுறது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு யார் செட் ஆகுதோ அவங்கள்ட்ட வந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் தைக்கிறதுமே செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஆகவே ஆகாது. ஒரு சிலருக்கு ஏதாவது மிஸ்டேக் வரதான் செய்யும், ஒரு சிலர் வந்து சரியாக வந்து எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் அது ஒரு பெரிய விஷயமா நினச்சி எனக்கு எதுவுமே தைக்க வரல அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்காதீங்க. நம்மளோட நம்ம உடஞ்சி போகிறது எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக மட்டும்தான். அதனால் அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்து ப்ளவுஸோட ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ சைடு மட்டும் வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் போட்டேன் அப்படின்னா இதோட ஒர்க்கு முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த வீடியோ ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு என்னையும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.